இந்தியாவுக்கு நன்மை வேண்டாமா, நாம் தியாகம் செய்ய வேண்டாமா என்று இல. கணேசன் அறிவுரை சொல்கிறார். ஆமா, இந்தியாவில் பொருளாதாரம் வளரணும், இந்தியாவின் அந்நிய செலாவணி பெருகணும், அதுக்கு நாங்க பலியாகணும். இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர் தான் இன்றைய செயல் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்பதை மிக்க தேவை நியூட்ரினோ. மேற்கு தொடர்ச்சி மலையில நீ குஜராத்தில் போடு, பம்பாயில போடு, கர்நாடகாவில் போடு, கேரளாவில் போடு, எங்க ஊரே எந்த அமர்வில் நீதியரசர் செல்வம் அவர்களும் நீதியரசர் கலையரசன் அவர்களும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்று நேரில் பார்வையிட வேண்டும் என்று கூறினார்கள்.
எனக்கு தெரியலையா தம்பி? இல்லை திரும்ப
அதன்படி நான் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதிலும் நெடுஞ்சாலை ஓரங்கள், கண்மாய்கள், அதே போல சிவகங்கை மாவட்டம் இத்தனை இடங்களையும் பார்வையிட்டு அங்கு வேலைகள் மிக குறைவாகவே நடந்திருக்கின்றன, 10% கூட எடுக்கப்படவில்லை என்பதை புகைப்படங்களோடு பயில் செய்திருக்கிறேன்.
ஏய் உள்ள வந்து கேமரா குமார்
அடுத்து தமிழ்நாடு முழுவைக்கும் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் அத்தனை இலாக்காக்களையும் சேர்த்து நீங்கள் தனியாக மனு செய்யுங்கள் என்றதனால் 738 பேரை மனுதாரர்களாக சேர்த்து, ரெஸ்பாண்டன்ஸாக சேர்த்து நான் அதில் தாக்கல் செய்தேன். அதில் திருவண்ணாமலை ஆட்சித்தலைவர் விடுபட்டிருந்தது. அதை சுட்டிக்காட்டிய போது திருவண்ணாமலை மாவட்டத்திலே உள்ள பஞ்சாயத்து ஆணைய ஒன்றிய ஆணையர்கள், முனிசிபல் கமிஷனர்ஸ்க்கெல்லாம் அனுப்பியிருக்கிறேன், இது மிஸ்டேக் ஆகிட்டு அது சேர்த்துக்கிட்டார். தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த சீமைக்கருவேல மரங்களை அகற்றுவதற்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டில் 75% சீமை கருவேலங்களால் சூழப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக சட்டம் கொண்டு வந்து இதற்கு நீக்குவதற்கு உரிய துரித நடவடிக்கைகளை 2 மாதத்திற்குள் துரிதப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையான நிதியை பெரன்னியல் ஃபண்ட்ஸ் சொன்னார். Perennial funds should be provided for eradication of juliflora. அதற்கு தேவையான நிதியை தாராளமாக கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அதே நேரத்தில் நீதியரசர் செல்வம் அவர்களிடம் நீங்கள் சென்று பார்வையிட்ட இடங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களா என்று நாங்கள் பார்க்கத்தான் போனோம் என்று அவர்கள் அதை ஒரு மகிழ்ச்சியாக சொன்னார்கள். அதே போல நீதிபதி அவர்கள் செல்வம் அவர்கள் நீங்கள் உங்கள் கட்சி தொண்டர்களை இதில் ஈடுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். நான் ஒவ்வொரு கல்லூரி வாயிலிலும் நாங்கள் கொடுத்த துண்டு பிரசுரங்களுடைய பிரதிகளை எடுத்து ஃபைலாக சேர்த்து நாங்கள் சேர்த்திருக்கிறோம். என்ன வேலைகளை செய்து கட்சி அடையாளம் இல்லாமல் எங்களுடைய மாணவர் அமைப்புகள், கட்சி அமைப்புகளை கொண்டு ஒவ்வொரு கல்லூரி வாயிலிலும் பள்ளி வாயிலிலும் நாங்கள் துண்டு பிரசுரங்கள் கொடுத்ததை அதை ஒரு ஆவணமாக்கி 2 நீதிபதிகளிடமும் நான் கொடுத்திருக்கின்றேன். அதை போலத்தான் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிற போது இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர் தான் இன்றைய செயல் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். இதில் பொறுப்பையெல்லாம் தட்டி கழிக்க முடியாது. கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட எப்படி MOUல கையெழுத்து போட்டாரு?
இதெல்லாம் மன்னிக்க முடியாத துரோகம். பிப்ரவரி 15ஆம் தேதி ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு தனியார் கம்பெனிக்கு மீத்தேன் சேல் எல்லாம் சேர்ந்து ஒரே கலவை தான். இது மிகப்பெரிய அநீதி மத்திய சர்க்கார் செய்திருப்பது. தமிழ்நாட்டுக்கு, அதாவது இந்தியாவுக்கு நன்மை வேண்டாமா, நாம் தியாகம் செய்ய வேண்டாமா என்று இலக்கணேசன் அறிவுரை சொல்லுகிறார். ஆமா, இந்தியாவின் பொருளாதாரம் வளரணும், இந்தியாவின் அந்நிய செலாவணி பெருகணும், அதுக்கு நாங்க பலியாகணுமா? நாங்க பலியாடுகளா? Are we guinea pigs? ஒவ்வொரு திட்டத்தை இப்படி கொண்டு வந்து நியூட்ரினோ இந்தியாவுக்கே தேவை, உலகத்துக்கே தேவை நியூட்ரினோ. மேற்கு தொடர்ச்சி மலையில நீ குஜராத்தில் போடு, பம்பாயில போடு, கர்நாடகாவில் போடு, கேரளாவில் போடு, எங்க ஊரே எந்த இருக்கிற. அதே போல தான் ஹைட்ரோ கார்பன். இது வந்து ரொம்ப கேமஃபிளேஜ். இதுல வந்து சேல் கேஸ், மீத்தேன் கேஸ் உடைய இன்னொரு வடிவம் தான் ஹைட்ரோ கார்பன். 15ஆம் தேதி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டுச்சு. 48 மணி நேரத்துக்குள்ள அறிக்கை கொடுத்தேன். பிப்ரவரி 15 வெளிவந்தது, அறிக்கை போட்டாங்க. 16ஆம் தேதி பேப்பர்ல வந்தது. 17ஆம் தேதி முதல் அறிக்கை ஹைட்ரோ கார்பனை எதிர்த்து. இதுல இருந்து என்ன தெரியுமா, நான் ஒன்ன பதிவு செய்ய விரும்புறேன். தமிழ்நாட்டில் எந்த ஆபத்து வரப்போகிறது என்று தெரிந்தாலும் முதல் எச்சரிக்கை மணி அடிப்பது எம்டிஎம்கே தான். First warning bell. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் முதல் எச்சரிக்கை மணி அடிப்பது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னவென்றால், இன்றைக்கு இந்த ஹைட்ரோ கார்பன் போன்ற இந்த நாசகார திட்டத்தை எதிர்த்து மாணவர்கள், இளைஞர்கள் கட்சி அடையாளமின்றி வருவதை பற்றி நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்டெர்லைட் என்ற நாசகார திட்டத்தை எதிர்த்து 20 ஆண்டுகளாக போராடி வருகிறேன். அப்பொழுது இத்தகைய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்த முடியவில்லை. மாணவர்களிடம், இளைஞர்களிடம் முடியல. 20 வருஷமா போராடுறேன். முதலில் எதிர்ப்பதாக சொன்ன பல கட்சிகள் ஓடி ஒதுங்கி விட்டன. பெரிய பெரிய உலக சமுதாய பொதுஜன நலன்களை அக்கறை உள்ள கட்சிகள் சொன்னவங்க கோர்ட்டுக்கே வரல. நான் கட்சி பேரை சொல்ல விரும்புறேன். எல்லாம் ஓடிட்டாங்க. இன்னைக்கு என்ன மகிழ்ச்சின்னா, மக்களிடம், இளைஞர்களிடம், மாணவர்களிடம் கட்சி எல்லைகளை கடந்து, சாதிமத எல்லைகளை கடந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகி வருது. இன்னைக்கு ஹைட்ரோ கார்பனை எதிர்த்து இப்படி மாணவர்கள், இளைஞர்கள் வருகிற போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இப்படி வரணும். இந்த சீம கருவலை அழிக்கணும்னா இது வந்து மிகப்பெரிய கேடு. ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் சேல் மாதிரி வேற இதை விட பெரிய ஆபத்தான கேடு. இதை அகற்றுவதற்கு மொத்த மாணவர் சமுதாயம் இந்த பரீட்சை முடிஞ்சு கோடை விடுமுறையில் ஊர் மக்களை திரட்டணும். ஜேசிபியை வாடகைக்கு பிடிக்கணும்னா குறைஞ்ச வாடகையில கேட்கணும். கோயில் கூட மாதிரி வசூல் பண்ணணும். மாணவர்கள் தூரோட எடுத்தா தான் முடியும். எஜ்ஜே சொல்லிட்டாரு ஸ்லோவா தான் நடக்கும்னு. ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகலாம். ஆனா தூரோட ஜேசிபி வச்சு எடுத்துட்டு முளைக்கிறப்ப 2 வரலாறு பிடிங்கி போடலாம். நானே பிடிங்கி போட்டிருக்கேன். அந்த அவேர்னஸ் ஏற்பட்டுட்டா காலில் முள்ளு குத்திடக்கூடாதுன்னு முள்ளை எப்படி தூர போடுறோமோ அது போல நம்ம அகற்றினால் தான் முடியும். இல்லாவிடில் நிலத்தடி நீர் அடியோடு பாழாகி நச்சுத்தன்மை வாய்ந்து, சுற்றுச்சூழல் நச்சுத்தன்மை வாய்ந்து, முந்தி குப்பைமேனி, தும்ப பிரண்டை எல்லாம் இருக்கும், மருத்துவ சத்து உள்ளது, எல்லாம் அழிஞ்சு போச்சு இந்த சீமக்கருவேலையினால. எந்த செடி கொடியும் வளராது, தண்ணியை பூரா உறிஞ்சிருது, காற்று மண்டலத்தை நச்சுமயமாக்குகிறது, நோய்களுக்கு காரணமாகிறது. இதை இளைஞர்களும் மாணவர்களும் எப்படி இன்றைக்கு ஹைட்ரோ கார்பனுக்கு நீங்கள் குவிகிறீர்களோ அதே போல உங்கள் ஊர்களில் உங்கள் பகுதிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை திரட்டி நிதி வசூல் பணத்தை வசூல் பண்ணி நல்ல யோக்கியமான கையில் கொடுத்து அது வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் முதல்வராக தகுதி உடைய ஒரே மனிதன் என்னுடைய அன்பு சகோதரர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது முதல்ல சொல்லியிருக்கேன், அதை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நான் இதை வந்து என்னுடைய குடும்பத்துக்குள் வந்த மாதிரி தான், கட்சிக்குள் சேர்ந்த மாதிரி என்றதை விட குடும்பத்துக்குள் வந்தது தான். ஏன்னா மற்ற கேள்வி உங்கள் கேள்விக்கெலாம் நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். நான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தது என் குடும்பத்தோடு இருப்பதை போல் எனக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை தருகிறது. நிச்சயமாக இந்த தேர்தலில் மட்டுமல்ல, எந்த தேர்தலிலும் எதிர்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. முழுமையாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ் எண்ணம் கொண்டவர்கள் இருக்க வேண்டிய இடம் திராவிட முன்னேற்ற கழகம். இது எதுக்கு சொல்றேன்னா, எல்லாம் பிரிஞ்சு சதறி சதறுகாங்க இருக்கும்போது தமிழ்நாடை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது சகோதரர் தளபதியை விட்டால் வேறு ஆள் கிடையாது என்பதற்காக அத்தனை பேருமே சேர வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொள்கிறேன். மேலும் நான் இங்கே வந்து சேர வேண்டும் என்று பல நாட்களாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். அன்பு சகோதரர் சேகர்பாபு ஆகட்டும், என்னுடைய அன்பு சகோதரர் வாகை சந்திரசேகர் ஆகட்டும், அவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏற்கனவே நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். ஏனென்றால் மனக்கவலை என்னவென்றால், நான் நம்பி இருந்தவர்கள் இறந்து விட்டார். அவர்களை பற்றிலாம் நான் பிறகு பேசுகிறேன். ஏன்னா நாளைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள். நான் வெளியூரில் செல்வதனால் இன்னைக்கு தேதி வந்து என்னுடைய தாய் இறந்த தேதி. தைரியமாக வேறு யாருமே வராத போது அங்கே என்னுடைய துக்கத்திலே பங்கு கொண்டு எங்களுக்கு பெரிய ஆதரவாக இருந்தது என்னுடைய அன்பு சகோதரர் தளபதி அவர்கள். அதனால் வந்து இந்த தேதியை நான் தான் சொன்னேன், இந்த தேதியில் வந்து சேர்றேன்னு. நாளை அவருடைய பிறந்த நாள் இருக்கிறது, அதையும் சேர்த்து வாழ்த்துன்னு சொல்லி, ஏன்னா நாளைக்கு பிறந்த நாளில் தங்கசாலையில் நான் பேசவிருக்கிறேன். அங்கே என்னுடைய கருத்துக்களை நிச்சயமாக முழு கருத்துக்களையும் சொல்லவிருப்பேன். நான் ஊருக்கு போயிட்டு ஏன்னா ஊருக்கு கிளம்புவதனால் திரும்பி வந்தவுடன் பத்திரிகையாளர் சகோதரர்களை சந்தித்து நீங்கள் கேட்கும் எத்தனை ஐயப்பாடு கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் எப்பயுமே வந்து பதவிக்காக தேடி செல்பவன் அல்ல என்பதை எதுக்கு சொல்றேன்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இன்று இணைந்திருக்கிறேன். ஏன்னா இது ஆளுங்கட்சியாக மாறும் என்று எனக்கு தெரியும், உறுதியோடு இருக்கிறேன். எதிர்காலத்தில் மட்டுமில்லை, இப்போ மட்டுமில்லை, இனிமேல் வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நாம் சொல்லி தெரியவில்லை, பொதுமக்களுக்கு தெரிகிறது என்று சொல்லி வெற்றி நமதே என்று கூறி நான் சேர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மற்ற கேள்விகளுக்கெல்லாம் நான் பிறகு பதில் சொல்கிறேன். நாளை தங்கசாலையில் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், உங்களை போல நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு.
யார் யாருன்னு ஏதாவது சொல்ல.
யார் யாருன்னு சொல்ல முடியாது, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. ஒரே காரணம் இதுதான், தகுதி உடைய தலைவன் யார் இருக்கா? தமிழ்நாட்டுக்கு தகுதி உடைய தலைவன் யார் இருக்கா? அது சகோதரர் தளபதியை விட்டால் வேறு ஆள் கிடையாது. அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் யாரை வேணாலும் சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள், யாராவது டைனமிக் பர்சனாலிட்டியை சொல்லுங்கள், இவர் மாதிரி ஒரு அரசியல் ஊறிய ஒரு மனிதனை சொல்லுங்கள். யாருமே இல்லையே. அதற்கு நிறைய பேர் வர போகிறாங்க, நிறைய பேர். இப்போதான் அதிமுக கிடையாது, அதனால் அதிமுகவிலேருந்து வருகிறார்கள்னு சொல்லாதீங்க, பொதுமக்களாக வருவார்கள் நிறைய பேர். அவ்வளோதான் சொல்ல முடியும்.